வணக்கம். Rahul gandhi தலைமையில india கூட்டணி எம்பிக்கள்லாம் வந்து டெல்லியில தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்கிறத பாக்குறோம். அதனுடைய இடையிலேயே வந்து Rahul gandhi, பிரியங்கா காந்தியும் வந்து கைது பண்ணப்பட்டிருக்காங்கிற செய்தி நமக்கு வருது. இந்த போராட்டத்தை நம்ம குறித்து பேசும்போது மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, Rahul gandhi இந்த ஓட்டு திருட்டை பற்றி கூறிய எந்த குற்றச்சாட்டுக்கும் நேரடியாக பதிலளிக்க தேர்தல் ஆணையம் முன் வராமல் புறமுதுகு விட்டு ஓடுது அப்படிங்கிறதா நமக்கு இந்த நேரத்துல வருகிற தகவல்கள்லாம் நமக்கு அதை தான் தெரிவிக்கின்றன. ஏன்னா ஒரு நேர்மையான தேர்தல் ஆணையமா இருந்தா பாஜகவினுடைய ஒரு கைகூலியாக, அடிமையாக, அதனுடைய எடுபடியாக இந்த தேர்தல் ஆணையம் இல்லைன்னு வைங்க, தைரியமா வந்து ஃபேஸ் பண்ணி அவர் சொன்ன சார்ஜஸ் எல்லாமே வந்து அப்படி இல்லை, இல்லை நாங்க நேர்மையாக நடந்துக்கிட்டோம், அங்கங்க ஒண்ணு ரெண்டு தப்பு நடந்திருக்கலாம், அதுக்காக நாங்க ஒரு விசாரணையை மேற்கொள்றோம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் விட்டுட்டு முதல்ல வந்து அவர் நீங்க ஒரு வாக்குறுதி கொடுங்க, ஓத் கொடுங்க, அதன் மூலம் கே- சட்டப்படி நம்ம நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரை முதல்ல பயமுறுத்தினாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா அவருடைய எந்த கேள்விக்குமே அவங்க பதில் சொல்ல, மாறாக வேற வேற டெக்னிக்ல வந்து அவரை மடக்கிறதுக்கும் அவருடைய அந்த செயல்பாட்டை முடக்கிறதுக்குமான வேலையை செய்யறாங்களே ஒழிய ஒரு நேர்மையான முறையில இந்த தேர்தல் ஆணையம் வந்து அவருடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க முன் வரல. ஊடகங்கள், நிறைய ஊடகங்கள் வந்து modi ஊடகங்கள்லாம் இதை வந்து இருட்டடிப்பு செஞ்சு எட்டாம் பக்கத்துக்கும் பத்தாம் பக்கத்துக்கும் போட்டிருந்தா கூட, ஹிந்து மாதிரி ஒரு சில நேர்மையான நாளிதழ்கள் வந்து முத பக்கத்திலே போட்டு இது தலையங்கத்திலையும் தீட்டியிருந்தாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆக இது ஒரு சீரியஸ் சார்ஜ் தான். இந்த சார்ஜை வந்து இதுக்கு வந்து இதை வந்து நேரிலே இதை எதிர்கொண்டு இதற்கான ஜஸ்டிபிகேஷனோ இல்லை இதுக்காக என்ன நடவடிக்கைகள் வந்து தேர்தல் ஆணையம் எடுத்ததோ அப்படிங்கிறத Rahul gandhiக்கு மட்டும் சொல்ல கடமை கிடையாது, நாட்டு மக்களுக்கே அவங்க சொல்லணுங்கிறதா நம்ம வேண்டுகிறோம். ஏன்னா இது வந்து Rahul Gandhiயோட தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல எம்பிக்களுடைய தலைவராகவும் அவர் இருக்கிறார் பாராளுமன்றத்தில் அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படிங்கிற முறையில அவர் ஒரு தன்னுடைய தார்மீக கடமையை செய்யறதுக்காக ஒரு கான்ஸ்டியூன்சி மட்டும் எடுத்து இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு பிராடுத்தனத்தை வந்து அம்பலப்படுத்தினார் அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு இண்டிபெண்டாக இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தின் கீழ் நேரடியாக தனிப்பட்ட முறையில தனி உரிமைகளுடன், தனி அங்கீகாரங்களுடன், தனி அத்தாரிட்டியுடன் இயங்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் ஏன் வந்து நேர்மையா அவருடைய குற்றச்சாட்டுகளுக்கு ஏன் பதில் அளிக்க முன் வரல? இல்ல உங்களுக்கு வந்து உங்க மடியில வந்து கனம் இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணும்? Rahul gandhi செய்யறதுதான் தப்பு, ஆக நான் நடவடிக்கை நாங்க இந்தந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு பட்டியலிடுங்க. பட்டியலிட்டு நீங்க அது சம்பந்தமா வந்து பொதுமக்களுக்கு தெரிவிச்சீங்கன்னா அதை ஏன் வந்து மக்கள் நம்பாம இருக்க போறாங்க? ஆக இது எதையுமே செய்யாம நேர்மையான வழி அது வழியும் கடைபிடிக்காம ஆஹ் அவர் வந்து உங்களை முற்றுகையிட்டு வராருன்னே வைங்க, india பிளாக் எம்பிஸ் ஒரு முந்நூறு பேரோட வராரு, உங்களை நாடி முந்நூறு பேர் நாட்டுடைய மக்களை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடிய முந்நூறு எம்பிக்கள் உங்களுக்கு அவ்வளவு ஈஸியா போயிட்டாங்களா? அதை விட நீங்க பெரிய ஆளுங்களா?
அவங்க சட்டம் இயற்றி தான் உங்களுடைய தேர்தல் ஆணையமே இயங்குது. அப்படிங்கும்போது நீங்க அவங்கள மீட் பண்ண முடியாது, யாராவது முப்பது பேரோட வாங்க, இல்ல கம்மியான பேரோட வாங்க, நாங்க மீட் பண்றோம்னா அது என்ன அர்த்தம்? நீங்க மீட் பண்ணும்போது ராகுல் காந்தியை மட்டுமே கூட மீட் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா முந்நூறு பேருடைய அந்த ரெப்ரசன்டேஷனை நீங்க வந்து உதறி தள்ளிட்டு அப்படியே போயிட முடியுமா? இதுதான் வந்து நீங்க இண்டிபெண்டா இயங்குற முறையா? இதுதான் ஜனநாயகத்துல ஒரு மிக முக்கியமான அங்கமான தேர்தல் ஆணையத்தை ரெப்ரசென்ட் பண்ற நீங்க செய்யக்கூடிய காரியமா இது? இது மக்கள் நம்புவாங்களா? இந்தியர்கள் ஓட்டு போடுறவங்க நம்புவாங்களா இது எல்லாத்தையுமே? இங்க மட்டுமா நீங்க அடாவடி பண்ணி வச்சிருக்கிறீங்க? இப்ப வந்து கர்நாடகாவில தான் ஒரு தொகுதியில தான் இந்த மாதிரியான ஒரு அடாவடி, இந்த மாதிரி ஒரு ஃப்ராடுன்னு பார்த்தோம்னா, பீகார்ல வந்து இப்ப எஸ்ஐஆர் சொல்லப்படுகிற அந்த அந்த வாக்காளர் மீது சேகரிப்பு இல்ல வாக்காளர் வந்து சீர்திருத்த பணி அல்லது அதனுடைய ஆராய்வு பணி, இது எல்லாத்தையுமே அதுலயும் பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் மக்களை வந்து நீங்க நீக்கிருக்கீங்க. அது எல்லாமே வந்து மைனாரிட்டிஸ் அண்ட் தலித்ஸ் தான் அதுல முக்கியமான பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தகவல் வருது. அது சுப்ரீம் கோர்ட்ல இப்ப கேஸ் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஓஹோ, அங்க வந்து உங்க கட்சிக்கு ஓட்டு போடாதவங்க எல்லாரையுமே வந்து ஆதார் கார்டு எல்லாம் நாங்க எடுத்துக்க மாட்டோம், எந்த ஆதாரமும் நாங்க எடுத்து உங்களை ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி அதை கழிச்சு கட்டிடுவீங்க. வேற சில இடங்கள்ல போகஸான ஒரு ஐந்து வகையான ஃப்ராடு பண்ணி அவங்களெல்லாம் வந்து இந்த தேர்தல் ரோல்ல வந்து நீங்க சேர்த்துவீங்க. ஸோ எது ரெண்டு விதமாகவும், அதாவது வந்து ஒரு ஒருத்தர் வந்து நேர்மையான ஆட்களை வந்து அந்த லிஸ்ட்லயே இல்லாம பண்ணுவதன் மூலமாக, அதே சமயம் போகஸான நிறைய ஆட்களை வந்து அந்த லிஸ்ட்ல சேர்ப்பதன் மூலமாக உங்களுடைய ஒரே நோக்கம் என்னன்னா தொடர்ந்து பாஜகவை ஆட்சியில வைக்க வர வைக்கணும், modi amit shah வையே வந்து இந்த நாட்டை ஆளணும் அப்படிங்கிற உங்களுடைய கெட்ட எண்ணம் தானே. ஸோ அவங்க ஒரு கெட்ட எண்ணத்துக்கு ஒரு பிளான் போடுறாங்க, அதுக்கு நீங்க ஒத்து போறீங்கன்னா என்ன, நீங்க நீங்க மக்களை ரெப்ரசென்ட் பண்றீங்களா? மக்கள் உங்களுக்கு எஜமானர்களா? பாஜகவில் உள்ள modi யும் amit shah வும் உங்களுக்கு எஜமானர்களா? இல்ல rss எஜமானவரா? ஒண்ணுமே புரியலையே நீங்க பண்றது வந்து. நீங்க மூணு பேருமே வந்து அரசமைப்பு சட்டத்துல ஓட்டு எடுத்து தான் வந்து நீங்க இந்த பதவியில நீடிக்கிறீங்கிறது நமக்கு தெரியும். ஆக நீங்க மக்களுக்கு தான் எஜமான, மக்கள் தான் உங்களுடைய எஜமானர்களை ஒழிய நீங்க வந்து ஒண்ணும் மக்களுக்கு எஜமானர்கள் கிடையாது. நான் ராகுல் காந்தியை பார்க்க முடியாது, பிரியங்கா காந்தியை பார்க்க முடியாது, முந்நூறு எம்பியை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. அவங்க வந்து ஒரு பிரச்சனையை வந்து ரெப்ரசென்ட் பண்ணி உங்களை வந்து பார்க்க வராங்கன்னா நீங்க வந்து அவங்கள மீட் பண்ணி காரணத்தை சொல்லி தான் ஆகணும். இப்ப இது வந்து ஒரு சாதாரணமா ஒண்ணு ரெண்டு பேரோட இந்த நிக்கல. நீங்க இதை எளிதா தப்பிடலான்னு பாக்காதீங்க, கண்டிப்பா தப்ப முடியாது உங்களால. ஏன்னா இந்த இஷ்யூ வந்து மக்கள் மத்தியில ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. இப்ப வந்து india கூட்டணியே வந்து இதை கையில எடுத்து இதை ஒரு பொதுமக்கள் பிரச்சனையா மாற்றிட்டாங்க. இன்றைய டெல்லி இந்த பேரணி மூலமாக இந்த பிரச்சனை வந்து வெறும் rahul gandhi பிரச்சனையா இருந்தது, இன்னைக்கு நாட்டு மக்கள் பிரச்சனையாக மாற்றப்பட்டு விட்டது. அந்த முந்நூறு எம்பிக்கு போயிருக்காங்கன்னா அவங்கள ரெப்ரசென்ட் பண்ற பல கோடி மக்களுடைய பிரச்சனையாகவும் இது மாற்றப்பட்டு விட்டது. அது உங்களுக்கு தெரியுமா தெரியலையா தெரியல. ஆனா நீங்க வந்து பிஹேவ் பண்றதெல்லாம் பார்த்தா அது என்னமோ தெரியாத மாதிரியும், அதுக்கு நீங்க கட்டுப்படாத மாதிரியும், உங்களை அது கட்டுப்படுத்தாதுங்கிற மாதிரியும், இல்ல நீங்க இதுக்கெல்லாம் மேற்பட்டவங்க, நாங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி நீங்க பிஹேவ் பண்றீங்க இல்லையா? இதுதான் பிரச்சனை, இதுதான் சந்தேகத்தை உண்டாக்குது. நீங்க வந்து மக்களுக்கு சேவை செய்றீங்களா இல்ல பாஜகவுக்கு சேவை செய்றீங்களாங்கிறத வந்து அந்த சந்தேகம் வந்து நடுநிலையா இருந்த மக்களுக்கும் இப்ப இந்த ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப நீங்க பண்ற இந்த சஸ்பீஷியஸான நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா, சந்தேகத்துக்குரிய நிறைய நடவடிக்கைகளை நீங்க தொடர்ந்து செய்றீங்க. அது இது எல்லாமே மக்களுக்கு என்னத்தை உணர்த்துதுன்னா, இவங்க ஏதோ ஃப்ராட் பண்றாங்க போல் இருக்கு, இந்த ஃப்ராடுக்கு வந்து rahul gandhi வந்து இது தோல் உரிக்கிறாரு, அது அவர் வெட்ட வெளிச்சமாக்குறாரு ஆக்குறதால நம்ம rahul gandhi யை வந்து சப்போர்ட் பண்ணணும்னு இப்ப மக்கள் வந்து ராகுல் மேல சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவாகிறார். கட்சிக்கே வந்து இது மிகப்பெரிய ஆபத்து தான் பாஜகவுக்கு. ஏன்னா கட்சியை வந்து அப்சல்யூட் இவ்வளவு ஃப்ராட் பண்ணியும் இவ்வளவு தூரம் வாக்காளர் பட்டியலில் ஃப்ராட் பண்ணி கூட இவங்களால அப்சல்யூட் மெஜாரிட்டி எல்லாம் வர முடியல. இவங்க வந்து இப்ப ஆட்சி நிலைக்கிறதே நிதிஷ்குமாருடைய எம்எல்ஏஸும் சந்திரபாபு நாயுடுடைய எம்எல்ஏஸும் தான். அவங்க ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கினா ஆட்சி இன்னைக்கே கவுந்துரும். ஏன்னா அவங்களும் வந்து மக்களுடைய சென்டிமெண்ட்டுக்கு மரியாதை கொடுத்தா ஆகணும். மக்கள் சென்டிமெண்ட் வந்து ஒரு நேர்மையான தேர்தல் நடக்கல, நேர்மையான முறையில modi தேர்ந்தெடுக்கப்படல, அவர் இப்போ ஒட்டி உட்கார்ந்துருக்கிற பிரதமர் பதவி என்பது ஃப்ராட் பண்ணி தான் வந்தாருங்கிறது மக்கள் இதை ஒரு பெரிய புரட்சியா எடுத்தாங்கன்னு வைங்க. தேர்தல் ஆணையமாவது இராணுவமாவது எது எதுக்குமே மக்கள் மக்களுடைய புரட்சிக்கு முன்னால், மக்களுடைய குரலுக்கு முன்னால், மக்களுடைய போராட்டத்துக்கு முன்னால் நீங்க எல்லாம் யாரு? ஜீரோ. நீங்க எல்லாமே தேர்தல் ஆணையம் ஒரு ஜீரோ தான். வந்து மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க, இது வந்து தேர்தல் ஆணையம் பண்றது அடாவடி, இதை நம்ம அனுமதிக்க முடியாதுன்னு மக்கள் வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? மக்கள் சக்தி முன்னாடி நீங்க யாருங்க? என்ன பண்றீங்க? நீங்க என்ன இப்ப இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி பிஹேவியர் பண்ணுவதன் மூலமாக நீங்க வந்து இன்னும் மக்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கலங்கிற மாதிரி தான் தோணுது. இது தொடர்ந்து வந்து மக்கள் போராட்டம் இன்னும் வெடிச்சு அது கலவரமா மாறும்போது ஆட்சியை வந்து கலைஞ்சி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். மறுதேர்தல் நடக்கிறது கூட சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டும் இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது. இவ்வளவு பெரிய மக்கள் பிரச்சனையாக மாற்றப்பட்டு விட்ட பிறகு இந்த வாக்காளர் பட்டியல் இஷ்யூ வந்து சோமோட்டோவா வந்து சுப்ரீம் கோர்ட் இதை எடுத்து நடத்தின்னு வைங்க, எல்லாருமே கூண்டுல ஏற வரும். மூணு பேருமே கூண்டுல ஏற்றப்படுவீர்கள். எத்தனை நாள் உங்களுக்கு வந்து modi யும் amit shah வும் rss உங்களுக்கு முட்டு கொடுப்பாங்க? ஆஹ் ஒரு டைம்ல வரும்போது அவங்க உங்களை கை கழுவிடுவாங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, இவங்களா தான் பண்றாங்கன்ட்டு. ஞாபகத்துல வச்சுங்க, மக்கள் சக்திக்கு முன்னால் நீங்க எல்லாம் ஜீரோ. அதை தான் இப்ப வந்து rahul gandhi செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப அவர் செய்யறது ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, india கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் எம்பிக்கள் மூலமாக அவர் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியம் ஜனநாயகத்துக்கு செய்யறாரு. அது என்னன்னா, மக்களுடைய பிரச்சனையாக இதை மாற்றி கொண்டிருக்கிறார், மாற்றி விட்டார். இது மக்கள் இது மக்கள் தங்களுடைய பிரச்சனையாக வந்து எடுத்துக்கிட்டாங்க. தாங்கள் ஓட்டு போட்ட ஆள் வந்து பதவியில இல்ல, வேற யாரோ தங்களுடைய ஓட்டுகள்லாம் செல்லா ஓட்டுகளாகி நம்ம ஓட்டு போடாத ஆளுங்கெல்லாம் இன்னைக்கு எம்பியா நமக்கு இருக்காங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த சூழல்ல மக்கள் இதை வந்து இந்த போராட்டத்துக்கு, ராகுலோட இந்த போராட்டத்துக்கு, india கூட்டணியோட இந்த போராட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து ஆதரவு தருவார்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டமாக மாறி இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும் நாள் வெகு விரைவில் இல்லை. இவங்க வந்து ஃப்ராட் பண்ணது அப்ப இந்த எலெக்ஷன் மட்டும் இல்லாத இதுக்கு முந்தின எலெக்ஷனும் இப்படிதான் ஃப்ராட் பண்ணாங்களா ஒரு சந்தேகமும் இருக்கு. மொத்த எலக்டோரல் ரோல்ஸும் வந்து ஒரு ஃபேர் அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் நடக்கணும்னா இந்த முதல்ல எலக்டோரல் ரோல் வந்து சரி பண்ணப்பட வேண்டும். இதுல போலி வாக்காளர்கள் கலந்தடையப்பட்டு அதே மாதிரி உண்மையான வாக்காளர்கள் அதுல சேர்க்கப்பட்டு அப்படி இருந்தாதான் இந்த டெமோக்ரஸிக்கு அது ஒரு நல்ல விஷயமா மாறுமே ஒழிய, மற்றபடி இப்ப தேர்தல் ஆணையம் பண்ற இந்த ஃப்ராடு இதை வந்து நியாயப்படுத்தி அவங்க நடந்துக்கிற முறை, அதுக்கு சப் பாஜகவும் rss வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறது பொது வெளியில தேர்தல் ஆணையமே பேச மாட்டேங்குது. வேற பாஜக தான் அவங்கள முட்டு கொடுத்துட்டு இருக்குங்கிறத பாக்குறோம். அதுல இருந்து ரெண்டு பேரும் கூட்டு கனவாளிங்கிறது தான் வந்து நமக்கு தெள்ள தெளிவா இருக்கு. ஆக இது மக்கள் பிரச்சனையாக மாற்றிவிட்டு மாற்றப்பட்டு விட்ட இந்த சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். தேவை என்றால் இந்த இந்த மாதிரியான தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கு எந்தெந்த தொகுதியில இந்த மாதிரி ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து இல்லீகல் டிக்ளேர் பண்ணி அவங்களுடைய மெம்பர்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டு மறு எலெக்ஷன் அங்கெல்லாம் நடத்தப்பட வேண்டும். அந்த மாதிரி நடத்தப்பட்டாலே போதும், இந்த ஆட்சி தூக்கி எறியப்படும் அப்படிங்கிறது தான் நம்ம நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்ப கருத்தாகும். இன்னொரு அமர்வுல வேறு விடயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.